Welcome viewers. அது ஜூலை மாதம் 25ஆம் தேதி 2025. கோவை மாவட்டம் இருகூர் பகுதியைச் சார்ந்த தமிழச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு 30 வயது நிரம்பிய பெண்மணி தனக்கு பிறந்த 4 வயது குழந்தையான அபர்ணாஸ்ரீ என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போயிட்டு அங்க அட்மிட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய டாக்டர் கிட்ட உங்களுடைய குழந்தைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டா, என்னுடைய குழந்தை என்னன்னு தெரியல, மயக்கம் போட்டு விழுந்துட்டா, ஆகையினால் தான் நான் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், நீங்க ட்ரீட்மெண்ட் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிறகு செக் பண்ண அந்த டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய குழந்தை இறந்து 2 மணி நேரத்துக்கு மேல ஆகுது, உங்களுடைய குழந்தை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேள்விப்பட்டதுமே தமிழச்சிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுது. என்ன சொல்றீங்க, என்னுடைய மகள் மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னு சொல்லி தானே நான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்தேன், நீங்க இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மன வருத்தத்துக்கு ஆளாகிறாங்க. பிறகு அந்த இறந்த குழந்தைய அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணதுல என்ன வருது அப்படின்னு அட்டாப்சி ரிப்போர்ட், அந்த குழந்தையானது யாரோ ஒரு நபரால் கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் இறந்திருக்கிறாங்க, மூச்சு திணறி தான் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியே வருது. இத டாக்டர் அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்லும் போது அவங்க அப்படியா அப்படின்னு சொல்லி மேலோட்டமா தலையாட்டுறதை பார்த்து அந்த டாக்டருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா, தான் பெற்ற ஒரு குழந்தை இறந்திருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு தாய் பயங்கரமா துடி துடிப்பா. ஆனா இவங்க அந்த ஒரு கவலையே இல்லாம எதுவோ ஒரு கடமைக்கு நாம நடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய தோற்றம் இருந்ததால இதை உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் கம்ப்ளைண்டா கொண்டு போறாங்க. ஸோ டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவை மாவட்ட போலீஸ்க்கு வந்து கால் பண்ணி இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, இதை பத்தி நீங்க என்னன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்க விரைந்து வந்த போலீஸ் அவங்களுடைய அதாவது தமிழச்சியை வந்து கைது பண்ணி அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல தமிழச்சி தான் அந்த குழந்தைய கொலை பண்ணாங்களா அல்லது வேற யாராவது தமிழச்சியோடு சேர்ந்து கொலை பண்ணாங்களா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டி கிரிப்ட், நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் இருகூர் பகுதியைச் சார்ந்த ரகுபதி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருக்கு 35 வயசு. தமிழச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு கொஞ்ச காலம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா ஒரு பெண் குழந்தையை அவங்க பெற்றெடுக்கிறாங்க. அந்த பெண் குழந்தையுடைய பேர் தான் அபர்ணாஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை. அதற்கு இந்த சம்பவம் நடக்கும்போது கரெக்டா 4 வயது. அந்த குழந்தையை கொண்டு போயிட்டு பள்ளியில சேர்த்திருக்கிறாங்க. ஸோ இப்போதான் எல்கேஜி யூகேஜின்னு வந்துச்சு இல்லையா, ஸோ அது மாதிரி கொண்டு போயிட்டு சேர்த்திருக்கிறாங்க.
இதற்கிடையே என்னதான் திருமணமாகி கொஞ்ச நாள் ஆகனாவே கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் வரும். அதற்காக தான் என்னவோ தெரியல, அந்த காலத்துல பொழுது விடிஞ்சா கணவன் மனைவியுடைய சண்டை சரியாயிடும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களுடைய சண்டைகளும் பெரிய பெரிய சண்டைகளா இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகளா இருந்தாலும் ஸோ எதுவுமே தெரியாத மாதிரி அது பாட்டுன்னு அந்த குடும்பம் வந்து போயிட்டே இருக்கு. இதுல என்ன ஆகுது அப்படின்னா, தமிழச்சி அவங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. ஸோ இதற்கு இடையிலேயே தான் நான் சொன்ன இந்த முன்னாடி சொன்ன இந்த சம்பவம் நடந்திருக்குது. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழச்சியை தனியா கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொண்டதுல எனக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அட்டாப்சி போட்டு தப்பா கொடுத்துருக்குறாங்க, தயவு செய்து மற்றொரு முறை அட்டாப்சி பண்ணுங்க, என்னுடைய குழந்தை நீங்க சொல்ற மாதிரி என்னுடைய குழந்தை யாரும் சாகடிக்கல, நான் என்னுடைய குழந்தை பக்கத்துல இருந்தா பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க ஒவ்வொரு விஷயமும் சொல்ல சொல்ல போலீஸுக்கு எல்லாமே வலு சேர்க்கும் விதமா தான் அமையுது அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே. ஏன் அப்படின்னா நமக்கே தெரியும், போலீஸ் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அப்படியே வேற மாதிரி ஒரே கேள்வியை வேற மாதிரி கேட்பாங்க. ஸோ அது மாதிரி கேட்கும்போது முன்னுக்கு பின்னா பல முரணான பதில சொல்லி இவங்க தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் மூடி மறைக்கிறது போலீஸுக்கு தெளிவா தெரிய வருது. பிறகு ஸோ திரும்ப தமிழச்சியை கூப்பிட்டு சரியான முறையில விசாரணை பண்ணி போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு தமிழச்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில உண்மைகளை அவங்க வெளியே சொல்ல வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னுடைய குழந்தையை அபர்ணாஸ்ரீயை நான் தான் கொலை பண்ணேன், நான் மட்டும் கொலை பண்ணல, என் கூட என்னுடைய திருமணம் தாண்டி உறவில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் நபரோடு சேர்ந்து கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் ரகுபதி, அவருக்கு 35 வயசாகுது, அவரு ஒரு தனியார் கம்பெனில வேலை செய்யறாரு, அவர் அங்கேயே தங்கி தான் வேலை செய்வாரு, நிறைய முறை அவர் வீட்டுக்கு வரமாட்டாரு. இது மாதிரி இருக்கிற பட்சத்துல அடிக்கடி எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டதுல இங்க என்னுடைய ஊர்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நபரோடு எனக்கு அறிமுகம் கிடைச்சது. ஸோ என்னுடைய மகள் பள்ளிக்கு போயிட்டதால அவரை நான் என்னுடைய வீட்டுக்கே வர வச்சேன். நாங்க 2 பேரும் நிறைய நாள் உல்லாசத்தில் இருந்திருக்கிறோம். ஒரு நாள் நானும் என்னுடைய கணவனும் வீட்டில் இல்லாத நிலையில் அந்த நபர் என்னுடைய வீட்டான வந்திருக்கிறாங்க. அப்போ என்னுடைய மகள் அவங்க பார்த்திருக்கிறாங்க. அப்போ என்னுடைய மகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க இங்க வராதீங்க, இங்க வந்தா என்னுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நிறைய சண்டை ஆகும், நீங்க இங்க வந்து போறது தெரிஞ்சிருந்தா என்னுடைய குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் வரும், ஆகையினால் நீங்க இங்க வராதீங்க அப்படின்னு அந்த 4 வயது குழந்தைய சொல்லியிருக்குது அந்த மனிதங்கிட்ட. பட் இருந்தாலும் இது அவனுக்கு ஒரு விதமான ஒரு சஞ்சலத்தை குத்துருக்குது. என்னடா இது, ஒரு 4 வயது குழந்தை நம்மள இங்க வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது, இந்த விஷயத்த எப்படியாவது தமிழச்சிக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, உன்னுடைய மகள் இங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றா, ஆகையினால் நான் இதற்கு அப்புறம் நான் இங்க வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு தமிழச்சிக்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இதனால தமிழச்சிக்கு தன்னுடைய குழந்தையின் மீது ஒரு விதமான கசப்பு தன்மை ஏற்படுது. இதே மாதிரி கொஞ்ச நாள் போக ஒரு நாள் இந்த அபர்ணாஸ்ரீ பள்ளிக்கூடம் போயிட்டு வீடு திரும்பி வராங்க. ஸோ அன்று ஆஃப் டே, அதாவது அரை நாள் வேலை அப்படின்றதுனால மதிய டைம்ல வீட்டுக்கு வந்தா தன்னுடைய வீட்டானது லாக் பண்ணி இருக்குது. வீட்டுக்குள்ள சத்தம் இருக்கு. தன்னுடைய அம்மா கூட யாரோ ஒரு நபர் ஏதோ ஒரு தவறு செய்யறாங்க அப்படின்றத உணர்ந்து இந்த குழந்தை கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணியிருக்கு. ஒரு குழந்தைக்கு தெரியும் ரொம்ப நேரம் எல்லாம் வெயிட் பண்ணாது, எப்பவுமே கதவு தட்டிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி கதவு தட்டிட்டே இருக்கும்போது யதார்த்தமா உள்ள போறாங்க. உள்ள போனா அந்த ஒரு நபரோடும் அவங்களுடைய அம்மாவும் ரெண்டு பேரும் உக்காஞ்சி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கிடையிலே அவங்க உல்லாசமா இருந்திருக்கிறாங்க. இந்த குழந்தை வந்துட்டதால ஸோ அவங்களுடைய வேஷம் எல்லாமே ஸோ கலைக்கப்பட்ட வேஷம் எல்லாமே ஸோ சரி பண்ணிட்டு உக்காஞ்சிட்டு அவங்களுக்குள்ள எதுவுமே நடக்காத மாதிரி பேசியிருக்கிறாங்க. அப்பவும் அவங்களுடைய அம்மாவுக்கு இந்த குழந்தையின் மீது ஒரு விதமான கசப்புத்தன்மை, அதாவது கோபம் அதிகமா வந்திருக்குது. ஸோ எப்படியாவது இந்த குழந்தைய நம்ம தீர்த்து கட்டணும், இந்த குழந்தை அடிக்கடி நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு நாள் அந்த குழந்தை வீட்டில் இருக்கும்போது இந்த நபர் என்ன பண்றான் அப்படின்னா அவங்களுடைய வீட்டுக்கு வரான். அவங்களுடைய வீட்டுக்கு வந்ததும் அந்த குழந்தைய அவங்களுடைய அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்கத்துல போயிட்டு நீ விளையாடு, பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளோட நீ போய் விளையாடு, இந்த அங்கிள் வந்திருக்கிறாரு, இவரு கூட கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு அப்புறம் நான் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த குழந்தை எதுவுமே தெரியாது அந்த குழந்தைக்கு இல்லையா, ஆகையினால அந்த குழந்தை வெளியே வருது. சக அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளோட அதுவும் விளையாடுது. இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, கதவு வந்து சாத்திட்டு ஏதாவது தவறு செஞ்சிருக்கணும். இவங்க கதவு லேசா மூடிட்டு இவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு உல்லாசமா இருந்திருக்கிறாங்க. இந்த குழந்தை கொஞ்ச நேரம் விளையாடி முடிச்சுட்டு ஓடி போய் கதவு திறந்தா இவங்க ரெண்டு பேரும் உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம தவறு செஞ்சிருக்கிறாங்க. அதையும் இந்த குழந்தையை பார்த்துட்டு இருக்குது. பார்த்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வெளியே வந்து இருக்குது. இதை பார்த்ததுமே அவங்களுடைய அம்மாவுக்கு, இவ ஏற்கனவே நமக்கு நிறைய தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறா, இப்ப திரும்ப இதை பார்த்துட்டா, இதை எப்படியா இருந்தாலும் தன்னுடைய கணவன் கிட்ட சொல்லிடுவா அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்பதான் தன்னுடைய கள்ள காதலன் கிட்ட கேட்கறாங்க. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, உனக்கு ஓகேனா சொல்லிடு, உன்னுடைய குழந்தைய தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, தான் 10 மாதம் சுமந்து பார்த்த குழந்தைன்னு கூட கொஞ்சம் கூட நினைக்காத அந்த மனித மிருகம், ஓகே என்னுடைய குழந்தைய தூக்கிடு, நாம ரெண்டு பேரும் எங்கேயாவது தனியா போயிட்டு உல்லாசமா வாழலாம், நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு ரீஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைக்கு ஒரு நாள் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த டேட்டு தான் ஜூலை மாதம் 25ஆம் தேதி. ஸோ அன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தை வந்து பள்ளி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது, ஸோ நீ கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணு, ஸோ அங்கிள் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறாரு, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறாரு, நான் இப்போ கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா திரும்ப அந்த குழந்தைய வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நபர் உள்ள போன நபர் அன்னைக்கு அவங்க உல்லாசத்துல இல்லை, அவங்க அந்த குழந்தையை எப்படியாவது தீர்த்து கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதற்கு அங்க உக்காந்துட்டு ஆலோசனை பண்றாங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி இந்த குழந்தைய கூப்பிடுறாங்க. இந்த குழந்தைய உள்ள போகுது. உள்ள போனா ஸோ அம்மா கிட்ட போயிட்டு அமைதியா உட்காருது. ஸோ உக்காஞ்சதுமே அவங்களுடைய அம்மா தான் ஏற்கனவே அந்த குழந்தை மேல கோபத்தில் இருக்கிறாங்க இல்லையா? அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தைய எப்படியாவது தீர்த்து கட்டணும். ஸோ நான் பெத்த குழந்தைன்றதுனால கொஞ்சம் எனக்கு மனம் ஒரு மாதிரி இருக்கு, ஆகையினால முதல்ல நீங்க ஏதாவது பண்ணுங்க, பிறகு நான் உங்களோட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பெத்தவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இவங்களுக்கு அந்த ஒரு மனசாட்சி அப்படின்றது ஒண்ணு இல்லவே இல்லை. இதை சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களே தன்னுடைய குழந்தைய கொஞ்சம் போய் தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குழந்தையும் இன்னும் ஓரிரு நிமிடத்தில் நம்ம சாக போறோம் அப்படின்றது தெரியாத அந்த பச்சை குழந்தை போயிட்டு தண்ணி கொண்டு வந்து அவங்களுடைய அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே அவங்களுடைய அம்மா குடிச்சிட்டு அந்த குழந்தை மூஞ்சி மேலே எடுத்து ஊத்திட்டு உடனே நம்மளுக்கே தெரியும் தண்ணி ஊத்தினாவே அப்படியே முகம் ஒரு மாதிரி ஆகும் இல்லையா? ஸோ அது மாதிரி இருக்கும்போது தாம் கட்டியிருந்த அந்த சேலை எடுத்து தன்னுடைய குழந்தையினுடைய கழுத்து மேல போட்டு அப்படியே இறுக்கி பிடிக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து துடி துடிக்குது. ஸோ பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மனித மிருகம், அந்த ஆண் நபர் இருக்கிறான் இல்லையா, அவன் என்ன பண்றான்னா குழந்தையினுடைய கை கால் எல்லாமே அப்படியே சேர்த்து பிடிச்சிக்கிறான். எப்படி இவங்க துடி துடிச்சு அந்த குழந்தைய பெற்று எடுத்தாங்களோ அதே மாதிரி துடி துடிச்சு அந்த குழந்தையும் சாகடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே போலீஸ்கிட்ட சொல்ல பிறகு அவங்க மேல வந்து கேஸ் பதியப்பட்டு விசாரணை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு உண்மையாலே மிகப்பெரிய ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துது. இந்த சமுதாயம் எதை நம்பி தான் போயிட்டு இருக்கு. ஸோ தொட்டு தாலி கட்டின ஒரு கணவன் கல்லாட்டு இருக்கும்போது வேறு ஒரு நபரோடு ஏற்பட்ட அந்த பழக்கத்தால, அதாவது நம்ம சுபவீ சொல்லுவோம் இல்லையா, திருமணம் தாண்டிய உறவினால தான் 10 மாதம் சுமந்து பெத்த ஒரு குழந்தைன்னு கூட நினைக்காம அந்த மனித மிருகம் எப்படி அவங்க அந்த குழந்தைய பெற்றெடுக்கும் போது துடி துடிச்சிருப்பாங்களோ அதே மாதிரி அந்த குழந்தையும் துடி துடிச்சு சாகடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. ஸோ இதற்கு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம், அபிராமி கேஸும் இதே மாதிரி தான். ஸோ இந்த பெண்மணியும் இதே கேஸ் தான். அபிராமி கேஸ்ல எப்படி ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சாங்களோ அதே மாதிரி தமிழச்சிக்கும் ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கணும் அப்படின்றது என்னுடைய வாதம். உங்களுடைய வாதம் என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி. தயவு செய்து இது மாதிரியான ஒரு தவறான செயல்ல யாரும் ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.